ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் காலையில் ஆஃபீஸ்க்கு வேக வேகமாக ஓடிடுறாங்க. ஸ்கூலு காலேஜுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அவசரமாக போகிறாங்க. எல்லாருக்கும் கமிட்மெண்ட் இருக்குது. பட் ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் இவங்களெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கிளப்பி அனுப்பிட்டு நமக்கு மறுபடியும் வீட்டில் இருக்கிற ரொட்டீன்ஸ்லாம் நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு ஒன் டே பத்தாதுங்க. உமன்ஸ்க்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்துட்ட பிறகு நம்ம வந்து குழந்தைங்க பின்னாடி ஓடுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் இருக்குமே தவிர வேறு எதுக்குமே நமக்காக நம்ம யோசிக்கவும் நமக்கான டைமும் நம்ம வைக்க முடியாது. ஆனால் இதெல்லாமே நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோன்னா பண்ண முடியும். நம்ம எப்போ வருத்தப்படுறோம், எப்போ சந்தோஷமாக இருக்கோன்றது கூட மற்றவங்களுக்கு தெரியாதுங்க. யாரும் காது கொடுத்து கேட்க கூட தயாராக இருக்க மாட்டாங்க. வீட்டில் தானே இருக்க, உனக்கு என்ன, ஜாலியாக சாப்பிடு, டிவி பார்த்துட்டு நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா இந்த வீட்டு வேலையில் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம தான் நம்மளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம தான் நமக்கான முயற்சி எடுக்கணும். நமக்கு என்ன வேணுன்றதை நம்ம தான் யோசிக்கணும். நமக்காக இன்னொருத்தர் கண்டிப்பாக யோசிக்க மாட்டாங்க. ஒன் டேயில் உங்களுக்கான ஒன் ஹவரை தேடி கண்டுபிடிங்க. நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த அந்த ஒன் ஹவரில் செய்யுங்க. It's not too late to change yourself. Age is just a number. Try and succeed in your life. So இது வெயிட் லாஸ்லேருந்து உங்களோட ட்ரீம்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நீங்கள் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு அள்ளித்தர வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒரு சின்ன முயற்சி தான். ஒரு ஒன் ஹவர் உங்களுடைய டேயில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்க்காக நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.